பெண்களின் உரிமைகள் என்பது ஒவ்வொரு பெண்ணும் பெறும் அடிப்படை மனித உரிமைகள் ஆகும். அவை அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக கலாச்சார உரிமைகள் உட்பட வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. பாலின சமத்துவத்தை அடைவதற்கும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் பெண்களின் முழு பங்கேற்பு மற்றும் அதிகாரமளிப்பை உறுதி செய்வதற்கும் இந்த உரிமைகள் மிக முக்கியமானவைகள். இந்திய பெண்களுக்கு பரந்த அளவிலான உரிமைகள் உள்ளன. அவை அரசியலமைப்பில் பொதிந்துள்ளன மற்றும் பல்வேறு சட்டங்கள் மூலம் நிறுவப்பட்டுள்ளன. அந்த உரிமைகள் சமத்துவம், பாகுபாட்டிலிருந்து விடுதலை, வன்முறையிலிருந்து பாதுகாப்பு, கல்வி மற்றும் சுகாதார பாதுகாப்புக்கான அணுகல் மற்றும் சொத்து, வேலைவாய்ப்பு மற்றும் இனப்பெருக்க தேர்வுகள் தொடர்பான உரிமைகளை உள்ளடக்கியது. இப்போ குறிப்பிட்டுள்ளபடியான உரிமைகளை பற்றி தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Law Chats Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கான்ஸ்டியூஷனல் லால என்னென்ன ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க உமன் ரைட்ஸ்க்கும், அது தவிர்த்து வேரியஸ் லெஜிஸ்லேஷன்ல உமன்ஸ் ரைட்டை என்னென்ன என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கான்ஸ்டியூஷனல் லால, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பெண்களுக்கான பாதுகாப்புகளுக்கான உரிமைகளை எதை எதை குறிப்பிடுறாங்கன்னா, சமத்துவம் மற்றும் பாகுபாட்டு கட்டமைப்பு, அதாவது equality and non discrimination. Article 14, 15 and 16 of the Indian Constitution grant என்ன சொல்லியிருக்காங்க? Equality before the law, prohibit discrimination based on gender and ensure equal opportunities in employment. Equality before law அப்படின்றது சட்டத்தின் முன் சமத்துவத்தை உறுதி செய்கிறது. அதாவது நம்ம சட்டத்து முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாலின அடிப்படையிலான பாகுபாடு, எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் ஜெண்டர் வச்சு இருக்கக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல தடை செய்யறாங்க. அடுத்தது ensure equal opportunities in employment, அதாவது வேலை வாய்ப்பிலும் சம வாய்ப்புகள் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் பண்ற இடத்துலயுமே நம்மளுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும், ரெண்டு இடத்துலயுமே பயாஸ்டா இல்லாம ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியில இருக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 16ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஆர்டிகல் 15(3) இது என்ன அலோவ் பண்ணுதுன்னா, state to make special provision for women and children. அதாவது ஸ்டேட் வந்து எந்த ஒரு டைம்ல வேணாலும் மேக் பண்ணிக்கலாம் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஃபார் பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமைகளுக்கு உண்டான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது Article 42 ensures provision for just and humane conditions of work and maternity relief.
அதாவது நியாயமான மற்றும் மனிதாபிமான வேலை நிலைகள் மற்றும் மகப்பேறு நிறுவனத்திற்கான ஏற்பாடுகளையும் இது வந்து உறுதி செய்துன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்க just and humane condition of ஒர்க்குக்காகவும் maternity ரிலீஃப்காகவும் சொல்லியிருக்காங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் ஆர்டிகல் 51AEல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, renounce practices derogatory to the dignity of women. பெண்களின் கண்ணியத்திற்கு ஏதோ ஒரு வகையில இழிவுபடுத்தும் நடைமுறைகளை கைவிடுகிறதும் தான் இந்த இடத்துல அடிப்படை கடமைகளா சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பெண்களின் கண்ணியத்திற்கு, அதாவது உமன் டு டிக்னிட்டின்னு சொல்றாங்கல்ல, உமனோட டிக்னிட்டிக்காக இந்த இடத்துல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலே ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலயாவது பெண்களுக்கான அவங்களுடைய சுயமரியாதைக்கு எந்த ஒரு இடத்துலயாவது அவங்களோட கண்ணியத்திற்கு ஏதாவது இழிவு ஏற்படுது அப்படின்ற டைம்ல ஆர்டிக்கல் 51AE அவங்களுக்கு சப்போர்ட்டா நிற்கும். இதுதான் இந்த இடத்துல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல ஆர்டிக்கல் 51AEல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம கான்ஸ்டியூஷனல் லால உமன்ஸ் ரைட்ஸை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் பார்த்தோம். இதுக்கு அடுத்தது வேரியஸ் லெஜிஸ்லேஷன், அதாவது மற்ற சட்டங்கள்ல உமன்ஸ்க்கான பாதுகாப்பா எதை எதை சொல்றாங்கன்னு இப்போ வர வீடியோல பார்க்கலாம்.